February ஒன்றாம் தேதி வந்தா ராஜாவாதான் வருவான் படம் ரிலீஸ் ஆக போகுது. சுந்தர் சி டைரக்ஷனில் Simbu நடிப்பில் ஹிப்ஹாப் தமிழா மியூசிக்கில் இந்த படம் உருவாயிருக்கு. இந்த படத்துக்கு ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. படத்தோட பாடல்களும் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில் நல்லா வரவேற்பு வாங்கியிருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Simbu அவர்கள் வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாரு. அதில் வந்தா ராஜாவாதான் வருவான் படத்துக்கு செலிப்ரேஷன்லாம் பண்ணாதீங்க, பேனர் போஸ்டர்லாம் வைக்காதீங்க, அந்த காசுக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற ட்ரெஸ் எடுத்து கொடுத்து அந்த வீடியோவை போஸ்ட் பண்ணுங்க, அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற நன்றி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு இன்னொரு வீடியோ விட்டுருந்தாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது வரைக்கும் பண்ணாத அளவுக்கு பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறீங்க, அண்டா அண்டாவாக எடுத்து வந்து பால் அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் மத்தியில் வேண்டுகோள் வச்சிருந்தாரு. இந்த வீடியோ ரிலீஸ் ஆகி பல சர்ச்சைகளை ஏற்படுத்துச்சு. இந்த வீடியோவுக்கு பல பேர் சோஷியல் மீடியாவில் அவங்களோட எதிர்ப்புகளை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. அதே நேரம் ஃபேன்ஸும் Simbu க்கு ஆதரவாக கருத்துக்களை சொல்லிட்டு வந்தாங்க. இந்த நிலையில பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய Simbu ஃபேன்ஸ் நடுக்கடலில் Simbu க்கு பேனர் வச்சிருக்காங்க. ஆல்ரெடி விஸ்வாசம் படத்துக்கு தல அஜித் ஃபேன்ஸ் நடுக்கடலில் அஜித்துக்கு பேனர் வச்சிருந்தாங்க. அதே மாதிரியே இப்போ Simbu ஃபேன்ஸும் Simbu அவர்களுக்கு நடுக்கடலில் பேனர் வச்சிருக்காங்க. இன்னும் படமே ரிலீஸ் ஆகல, அதுக்குள்ள ஃபேன்ஸ் அவங்களோட வெறித்தனத்தை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதையும் தெரியல, வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பாண்டிச்சேரியில் மட்டும் இல்ல, திருச்சியில் இருக்கக்கூடிய Simbu ரசிகர் சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் Simbu வுக்கு ஒரு மிகப்பெரிய பேனர் வச்சு அண்டாவில் பாலாபிஷேகம் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோவும் இப்போ சோஷியல் மீடியா ஃபுல்லாக பயங்கர வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த சினிமா பிரபலங்கள் சோஷியல் மீடியாவில் அவங்களோட ஆச்சரியத்தை வெளிப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த ரசிகர் அந்த வீடியோவை ஷேர் பண்ணி ட்விட்டரில் என்ன மாதிரி போஸ்ட் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி ரசிகர்களின் அண்டா அண்டாவா பாலாபிஷேகம் ஆரம்பம், இது சும்மா ட்ரைலர் தான், பிப்ரவரி ஒன்னாம் தேதி தான் பார்க்க போறீங்க Simbu ரசிகரோட ஆட்டத்தை, என்றும் தங்க தமிழன் அப்படிங்கிற மாதிரியும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஹேஷ்டேக்ல S T R வழியில் அப்படிங்கிற மாதிரியும் போஸ்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்க சொல்ற மாதிரி பிப்ரவரி ஒன்னாம் தேதி என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதே நேரம் நேற்று வந்தா ராஜாவாதான் வரும் படத்துக்கான செகண்ட் ட்ரெய்லரை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது ஒரு விஷயம் மட்டும் தான் புரியுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் Simbu வோட மாஸ் பஞ்ச் டைலாக்ஸ் அப்புறம் அவரோட டான்ஸ் எல்லாத்தையுமே இந்த ட்ரெய்லரில் பார்க்க முடியுது. Simbu அப்புறம் கேத்ரின் இவங்களோட பேரும் நல்லா இருக்கு. ட்ரெய்லர் ஆரம்பிக்கும் போதே சிங்கத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு டயலாகோட தான் ஆரம்பிக்குது. அதே மாதிரி முடியும் போது இது மாதிரி பஞ்ச் டயலாக்லாம் பேசி ரொம்ப நாள் ஆகுதுல அப்படிங்கிற மாதிரி Simbu சொல்றாரு. ஸோ இது மாதிரி பல மாஸ் எலமெண்ட்ஸ் இந்த ட்ரெய்லரில் பார்க்க முடிஞ்சுது. இந்த ட்ரெய்லரை பார்த்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக இந்த படம் ஒரு பக்கா ஃபேமிலி என்டர்டைனர் மூவியாக இருக்க போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. வந்தா ராஜாவாதான் வருவான் படத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்ப்போட காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Connecting டிவியோட அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.